தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாம் இங்கே இவ்வளவு நேரம் நம்ம படித்த பதிகங்கள், பாடிய பதிகங்கள் ஒவ்வொன்றும் வினை நீக்கும் பதிகங்களும், நாம் செய்யும் செயல்களில் இருக்கக்கூடிய இடர்களையும் பதிகங்களும், மற்றும் நன்மை செய்யும் அடியார்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும். அடியார்கள் என்றால் உள்ளத்தில் பரம்பொருளை நெற்றியில் திருநீற்றை அணிந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு நல்லனவே செய்ய வேண்டும் என்ற இந்த மங்கள பதிகங்கள் பாடிய நல்வேளையில் இத்திருக்குடமுழுக்கு விழா தொடர்பான சடங்குகளில் இரண்டாம் கால வேள்வியில் நிறைவு பதிகமாக திருஞான சம்பந்தர் அருளிய பொதுப்பதிகம் மூன்றாம் திருமுறை வையகம் துயர் தீர்க்கும் வண்டமிழ் பதிகமாகிய வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்ற திருப்பதிகத்தினை ஓதி நிறைவு பதிகமாக இந்த பதிகத்தினை ஓதி இந்த வேள்வியின் முடிவில் பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய நிறைவை கொடுக்கும் நேரத்தில் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்திலிருந்து சிவபுராணம் ஓதி நிறைவை கொடுத்து திருக்குடங்கள் புறப்பாடு, அருளூட்டம் இதெல்லாம் அடுத்த ஒரு 15 நிமிடங்களுக்குள்ளாக அதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து செய்வோம். பஞ்சபுராணம் பாடிய பிறகு நாடி சந்தானம்லாம் பண்ண. உள்ள அந்த கதவை திறந்து வச்சு ஏன் இன்னும் மூடி அந்த கதவை திறந்து வச்சு மேலே இருக்கு திறக்க சொல்லுங்க. திறந்து உள்ள எப்படி நம்ம இன்னும் அருளூட்டம் பண்ணணும், அது நாடி சந்தானம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான். இது வரல, இது வரல.
ஹலோ பக்தர்கள் எல்லாருக்கும் தாழ்ந்த வேண்டுகோள், மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடுங்க. மேலே வந்து கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மானிட்டர் இருக்கு, அங்கேருந்து எல்லாம் பாருங்க. இடம் போதாதனால தயவு செய்து வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்து மேலே எல்லாரும் அனுப்புங்க. தயவு கூர்ந்து கேட்குறேன், மெல்ல மேலே போய் உட்காந்துக்கிட்டு ஃப்ரீயாக பாருங்க, யார் இருக்கு அங்கே பாருங்க. மானிட்டர் ஒரு 10 நிமிஷம் போட்டுருவாங்க, அங்கே போய் உட்காந்துங்கம்மா தயவு செய்து ப்ளீஸ். எல்லாம் மேலே போங்க.
சிவபுராணம் நீங்க என்ன படிக்க போறீங்க?
எல்லாரும் வந்து பூஜை பண்ணும்போது தயவு செய்து பேசாம என்ன செய்கிறாங்க என்னென்ன பண்றாங்கன்றதை கவனிக்கிறது தான் இந்த வந்து கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகத்தோட மகிமையை நான் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சொல்லியிருக்கேன். இது வெறும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா நம்மளுடைய மெய்ஞானத்தை, மெய்ஞான ஒளி மேல இருந்து நம்ம விண்ணில இருந்து வந்து அந்த அணுக்கள், அந்த பரமானந்த அணுக்களை நாம் பெற்று பாபாவிடமும் அம்மன் அனைத்து கடவுளிடத்தும் செலுத்தும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மிகவும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த சக்தி தான் ஒவ்வொரு மனதிலும் ஏறும் போது நமக்கு ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கிறது என்பதை அனைவரும் தயவு செய்து உணர்ந்து செயல்படுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. ஐயா சொன்னது போல பிரபஞ்சத்திலிருந்து அந்த ஆற்றலை நாம அந்த திருக்கூடங்களுக்கு நேத்தி வந்தா உங்களுக்கு தெரியும், இந்த கலசத்துல அந்த ஆற்றலை நம்ம எப்படி கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னு. பிரபஞ்சத்திலிருந்து அந்த ஆற்றலை வேள்வி ஆசிரியர்கள் தங்கள் மூலமாக ஈர்த்து இங்கே நம்ம அந்த கலசத்துல வச்சிருக்கோம். நேற்று இரவும் கலசத்திலிருந்து தாமரை மலர் விழுந்து நமக்கு திருக்குறிப்பை அது உணர்த்தியது. அதுபோல இன்றும் இந்த திருமுறையிலிருந்து நமக்கு அந்த திருக்குறிப்பை உணர்த்தியது. இந்த அளவில் மாதர் பிறைக்கண் யானை என்ற பதிகத்தின் முதல் நிறைவு பதிகம் பாடி அதன் தொடர்ச்சியாக வாழ்க அந்தனர். அது முடிந்த பிறகு தீமுகத்திற்கு திருமஞ்சனங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
இறைவியார் ஐயம் அறம் வளர்த்த நாயகி உடாய இறைவர் ஐயாரப்ப பெருமான் திருவடிகள் எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மாத பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு சுமந்தேத்தி புகுவாரவரின் புகுவே.
யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போதே காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
வளர்மதி கண்ணி நானை வார்குழலாளோடும் வாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை பின் நிற்கின்றே.
அளவு படாததோ அன்போடு ஐயாறு அடைகின்ற போதே இளமணி நாடு தழுவி ஏறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டறியாதன
வையகம் துயர் தீர்க்கும் திருப்பதிகம் வன்தமிழ் பதிகம் திருஞான சம்பந்தர் அருளிய வாழ்க அந்தணர்.
வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தன்புண வேந்தனும் ஓங்குக.
வாழ்க தீயதெல்லாம் மரநாமமே வையகம்
சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
அரிய காட்சியலாத மதங்கை செறிய ஏறுவர் கண்டமும்
கரியர் காடுரை வாழ்க்கையராயினும் பெரியர் ஆரறிவாரவர் பெற்றியே.
வெந்த சாம்பல் விறகென
விறகென பூசிய தந்த யாரோடும் தாயில தம்மையே.
சிந்திய எழுவார் வினை தீர்ப்பரால்
எந்த யார் அவரில் வகையார் கோலோ.
ஆட்பாலவர்க்கு அருளும் வண்ணம் ஆதிமான்
அருளும் வண்ணமும் ஆதியும் மாண்பும் கேட்பான் புகிலளவில்லை கிழக்க வேண்டா.
கிடக்க வேண்டாம்.
கேட்பான் லளவும் வினையும் குறுகாமை எந்தை பால் வணங்கி தலை நின்றிவை கேட்கத்தக்கார்.
கோட்பாளனவும் தாட்பால் வணங்கி
ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர்வி எங்கள் சோதி.
மாதுக்க நீங்கள் ஒருவி மனம் பற்றி வாழ்வின் சாது கண்ணிக்கீர் இறையே வந்து சார்மின்களே.
இந்த பதிகத்தின் உயிரோட்டமான பதிகம் பாடல் இது. ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டாம். சுடர் விட்டுலன் இங்கே தீக்குடத்தில் குண்டத்தில் சுடர் விட்டுலன் எங்கள் சோதி மாதுக்கம் நீங்கள் ஒருவீர் மனம் பற்றி வாழ்வின் சாதுக்கண் மிக்கீர் இறையே வந்து சார்பின்களே. ஆடும் இடமும் அருங்கூற்று உதைத்த வேதம் பாடும் இடமும் புகழல்லது பாவனிங்க.
கேடும் பிறப்பும் மறக்கும் என கேட்பீராகில்
நாடும் திறந்தால் கருளது நாட்டலாமே.
படி சேர்ந்த போது மலரானதை கொண்டு
கொண்டிருந்த படி சேர்ந்த வால் கொண்டங்கு ஆட்டிதைத்தாதை கொண்டு
முடி சேர்ந்த காலையற விட்டிட முக்கண் மூர்த்தி அடி சேர்ந்த வண்ணம் அறிவார் சொல்ல கேட்டுமன்றே.
வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏகப்படாமை உலகத்தவர் ஏத்தல் செய்ய
மூல முதல்வன் முதலே முதலா பொழிந்த சூதனொலி மாலை என்று கலிக்கோவை சொல்லே.
பாராய் வட்டம் பகையால் நலிந்தாட பேராழில் என்றதிர நண்டு அருள் செய்தேன் பேணி நீராழி விட்டேறு நெஞ்சிடம் கொண்டார்க்கு போராழி இந்த புகழும் புகழற்றது அன்றே.
மலர் ஆயவனும் மறை வல்ல நான்முகனும் பாலாய தேவர் பகரில் அமுதும் பேணி பாலாய பாலாலமுதங்கு அமரர்க்கு அருள் செய்த
அற்றன்றி அந்தன் மதுரை தொகையாக்கி நானும் பெற்றன்று தெய்வம் தெளியார் கரைக்கோலை தண்ணீர் பற்றன்றி பாங்கெதிர் வினவும் பண்பு நோக்கி பெற்றன்று உயர்ந்த பெருமான் பெருமாளும் அன்றே.
வல்லார்கள் சேர்ப்புகலி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏற்று பாடல் வல்லார்களும் அதிக பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர்கள் உலகலாவும் வல்லரன்றே.
வல்லார்கள் வானோர்கள்
வல்லார்கள் வானோர் உலகலாவும் வல்லரன்றே.
திருச்சிற்றம்பலம். பஞ்சபாத்திரம். ஓம் தீமுகத்திற்கு பல்விதமான திருமஞ்சனங்கள் ஆற்ற இருக்கின்றோம். ஓம் எழுந்தருளியுள்ள இறைவனின் கமலம் கழுவி இணைமலர் தூவி ஏத்தினன் போற்றி. முடி வணக்கம். ஓம் எழுந்தருளியுள்ள இறைவனின் அணிமுடி விளக்கி மான கங்கை விடுத்தேன் போற்றி.
போற்றிவோம்.
பருகுநீர் வழங்குதல். ஓம் எங்களுக்கு இன்னருள் புரிய இங்கு எழுந்தருளிய மணிவாய் விளக்க சுரைநீர் ஆதனன் சொரிந்தனன் போற்றி.
போற்றிவோம்.
போற்றி. ஓம் நெய்யபிடேகம். ஓம் வையகம் காக்கும் வரத என்று நெய் அபிடேகம் செய்தனன் போற்றி. போற்றி. ஓம் அப்படின்னு எல்லோரும் சொல்லுங்க. வையகம் காக்கும் வரத என்று நெய் அபிடேகம் செய்தனன் போற்றி.
போற்றிவோம்.
வையகம் காக்கும் வரத என்று நெய் அபிடேகம் செய்தனன் போற்றி.
போற்றிவோம்.
மூலப்பொருளே மெய்யொளி பொருளே தூள ஆரத்தி எடுத்தனன் போற்றி.
போற்றிவோம்.
மூலப்பொருளே மெய்யொளி பொருளே மணி தூள ஆரத்தி எடுத்தனன் போற்றி. நெய் அபிடேகம் நேர்ந்ததன் முடிவில் துய்ய நீர் ஆட்டி வணங்கினன் போற்றி.
போற்றிவோம்.
நெய் அபிடேகம் நேர்ந்ததன் பின்னர் துய்ய நீர் ஆட்டி வணங்கினன் போற்றி.
போற்றிவோம்.
பாலபிடேகம். பால் ஏலமுது எமக்கு என நினைந்தேத்தி பாலமுதம் சொரிந்தாட்டினன் போற்றி.
போற்றிவோம்.
ஏலமுது எமக்கு என நினைந்தேத்தி பாலமுதம் சொரிந்தாட்டினன் போற்றி.
போற்றிவோம்.
ஏலமுது எமக்கு என நினைந்தேத்தி பாலமுதம் சொரிந்தாட்டினன் போற்றி.
போற்றிவோம். மூலப்பொருளே மெய்யொளி
மூலப்பொருளே மெய்யொளி பொருளே தூள ஆரத்தி எடுத்தனன் போற்றி. மூலப்பொருளே மெய்யொளி பொருளே தூள ஆரத்தி எடுத்தனன் போற்றி. பாலபிடேகம் பரவிய பின்னர் வாழநீர் ஆட்டி வணங்கினன் போற்றி.
போற்றிவோம்.
பாலபிடேகம் பரவிய பின்னர் வாழநீர் ஆட்டி வணங்கினன் போற்றி.
போற்றிவோம்.
தயிர்.
உயிர்களின் உறவே ஒரு தனித்துறையே வைரமுதயம் சொரிந்து ஆட்டினன் போற்றி.
போற்றிவோம்.
உயிர்களின் உறவே ஒரு தனித்துணையே வைரமுதம் சொரிந்து ஆட்டினன் போற்றி.
போற்றிவோம்.
உயிர்களின் உறவே ஒரு தனித்துணையே வைரமுதம் சொரிந்து ஆட்டினன் போற்றி.
போற்றிவோம். மூலப்பொருளே மெய்யொளி பொருளே தூள ஆரத்தி எடுத்தனன் போற்றி. பொருளே மெய்யொளி பொருளே தூள ஆரத்தி எடுத்த.
மூலப்பொருளே மெய்யொளி பொருளே.